Anime in Tamil DJ DJ DJ. இப்போ தான் ஃபஸ்ட் டைம் என்னோட சேனலுக்கு வரீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. மறக்காம அந்த நோட்டிஃபிகேஷன் பெல்லையும் தட்டி விட்டுருங்க.
வணக்கம் நண்பா, நம்ம இன்னைக்கு பார்க்க போறது டெத் பேரேட் எபிசோட் 2. இந்த எபிசோட் ஆரம்பிச்ச உடனே பாத்தீங்கன்னா ஒரு பொண்ணை காட்டுறாங்க. அவ பாத்தீங்கன்னா லீஃபால ஆன பெட்ல படுத்துட்டு இருக்கா. அவளை ஒருத்தி வந்து எழுப்புறா. அவளோட பேர் பாத்தீங்கன்னா நோனா. அவ என்ன பண்றான்னா, உனக்கு உன்னோட பேர் ஞாபகம் இருக்கா அப்படின்னு கேக்குறா. அவ எனக்கு ஞாபகம் இல்ல அப்படின்னு சொல்றா. அதுக்கு நோனா என்ன சொல்றா பாத்தீங்கன்னா, உனக்கு பேரே கிடையாது, அதனாலதான் உனக்கு ஞாபகம் இல்ல அப்படின்னு சொல்றா. என்னடா இது கன்ஃபியூஷனா இருக்கு அப்படின்னு பாத்துட்டு இருக்கும் போதே பாத்தீங்கன்னா அவங்க ரெண்டு பேரும் ட்ரெயின்ல டிராவல் பண்றாங்க. அந்த பொண்ணு கேக்குறா, நம்ம எங்க போறோம் அப்படின்னுட்டு. அதுக்கு நோனா என்ன சொல்றா பாத்தீங்கன்னா, நம்ம போறது வந்து 15th floor அப்படின்னு சொல்றா. என்னது ட்ரெயின்ல 15th floor போறோமா அப்படின்னு கன்ஃபியூஷன்ல இருக்கா. அதுக்கிட்டையும் பாத்தீங்கன்னா ட்ரெயின் ஸ்டாப் ஆகுது. அங்க ஒரு லிஃப்ட் இருக்கு. அந்த லிஃப்ட்ல ஏறுறாங்க. அந்த லிஃப்ட் ஸ்டாப் ஆகிற இடம்னு பாத்தீங்கன்னா நம்ம ஃபர்ஸ்ட் எபிசோட்ல பார்த்தோம் பாத்தீங்களா, அதே இடம் தான். நோனா இந்த பொண்ணை டெசிம்க்கு இன்ட்ரடியூஸ் பண்றான். இப்ப புதுசா வந்திருக்க பொண்ணு உனக்கு அசிஸ்டண்டா அப்படின்னு சொல்றா. இது என்ன பிளேஸ், நமக்கு என்ன வேலை அப்படின்னு கேக்குறா. அதுக்கு என்ன சொல்றாங்கன்னு பாத்தீங்கன்னா, தப்பித்தவறி கப்புள்ஸ் யாராவது ஒன்னா செத்துட்டாங்க அப்படின்னா அவங்கள ஜட்ஜ்மெண்ட் பண்றது இந்த இடத்துல தான். அவங்க லைஃப் மெமரி வச்சு மட்டும் ஜட்ஜ் பண்ண மாட்டோம், அவங்க ஹியூமனிட்டி நேச்சரையும் செக் பண்ணுவோம். அதுதான் நமக்கு இந்த இடத்துல வேலை அப்படின்னு சொல்றான். சொல்லி முடிச்ச உடனே பாத்தீங்கன்னா வரப்போற கப்பலோட டெத்துக்கு காரணமான மெமரியை மட்டும் அவளுக்கு டிரான்ஸ்பர் பண்றாங்க. மெமரி டிரான்ஸ்பர் ஆகி முடிச்ச உடனே பாத்தீங்கன்னா வேற ஒரு ரூம் கூட்டு போறாங்க. அங்க பாத்தீங்கன்னா டால்ஸ் தொங்கிட்டு இருக்கு. அதை பார்த்த உடனே அவ ஷாக் ஆகி விழுந்துடுறா. அது என்ன ரூம் பாத்தீங்கன்னா, நம்ம ஃபர்ஸ்ட் எபிசோட்ல பார்த்தோம் பாத்தீங்கன்னா அந்த கப்பிள்ஸ் வந்து பாடிஸை பார்த்து பயந்தாங்க பாருங்க, அந்த ரூம் தான். அதுல இருக்கிறது உண்மையான பாடிஸ் இல்ல, வெறும் பொம்மைங்க தான். அதை பார்த்த உடனே இவ பயந்துடுறா. என்ன சொல்றாங்கன்னா, அது சும்மா பொம்மை தான், பயமுத்துறதுக்காக, நீ பயப்படாத அப்படின்னு சொல்றாங்க. உடனே பாத்தீங்கன்னா அந்த கப்பிள்ஸ் வராங்க. அந்த கப்பிள்ஸ் வந்த உடனே என்ன சொன்னாங்க, இது மாதிரி நாங்க எப்படி இங்க வந்தோம் அப்படின்னு தெரியலன்னு சொன்னாங்க. அதால இவ கேக்குறா, அவங்களுக்கே தெரியலன்னு சொல்றாங்க அப்படின்னுட்டு. அதுக்கு என்ன சொல்றாங்க பாத்தீங்கன்னா, அவங்க செத்து போனதால அந்த ஷாக்ல அவங்க செத்த விஷயத்தையே அவங்க மறந்துட்டாங்க. நம்மளும் அதை இப்ப ஞாபகப்படுத்த மாட்டோம். ஏன்னா நம்ம இப்போ அவங்களோட ட்ரூ நேச்சரை செக் பண்ண போறோம். அதுவும் எப்படி, அவங்களுக்கு ஒரு எக்ஸ்ட்ரீமான கண்டிஷன் வைக்க போறோம். அதாவது உயிர் பயத்தை கொடுக்க போறோம். யார் இந்த கேம்ல ஜெயிக்கிறீங்களோ அவங்க மட்டும்தான் உயிரோட போக முடியும் அப்படின்னு சொல்லும் போது அவங்க உயிருக்கு பயந்துகிட்டு அவங்களோட உண்மையான சுயரூபத்தை அவங்க காட்டுவாங்க. இது மூலமா தான் நம்ம அவங்களை ஈஸியா ஜட்ஜ் பண்ண முடியும் அப்படின்னு சொல்றாங்க. கேம் ஆரம்பிச்சு கண்டினியூ ஆகிட்டே இருக்கு. கேம் பாதி கேம் போயாச்சு. பாத்தீங்கன்னா அவங்களுக்கு ஞாபகம் வந்து பாத்தீங்களா டெத் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாமே அதை வர வைக்கிறதே இந்த ஜட்ஜஸ் தான். அவங்க ஏன் அது பண்றாங்கன்னு பாத்தீங்கன்னா, போக போக கேம் ஆட ஆட அவங்க டெத்துக்கு சம்பந்தப்பட்ட விஷயம் ஞாபகம் வரும்போது அவங்களோட மென்டாலிட்டி எப்படி இருக்கு, அவங்க எப்படி இன்னமும் லவ் பண்ணிட்டு இருக்காங்களா, ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுக்குறாங்களா அப்படின்னு செக் பண்றதுக்காக அவங்க அவங்க மெமரிய வர வைக்கிறாங்க.
நம்ம பார்த்த ஃபர்ஸ்ட் எபிசோட்ல பாத்தீங்கன்னா அந்த பொண்ணு தான் வந்து வின் பண்ற கேம. ஆனா உண்மையா லிப்ட்ல அனுப்பும் போது பாத்தீங்கன்னா அந்த ஹஸ்பண்ட வந்து ரீகார்னேஷனுக்கும் அதுக்கடுத்து அந்த ஒய்ஃபை வந்து வாய்டுக்கும் அமைச்சிடுறாங்க. அதாவது அந்த ஹஸ்பண்ட் வந்து திரும்பவும் மறுபிறவி எடுப்பான். ஆனா அந்த பொண்ணோட சோல் பாத்தீங்கன்னா டார்கஸ்ட் பிளேஸ்ல திரும்பவும் உயிர் பெற முடியாத அளவுக்கு அமைச்சிடுறாங்க. டெக்கமும் நோனாவும் பாத்தீங்கன்னா இந்த பொண்ணு கிட்ட கேக்குறாங்க, நீ இந்த கப்பிள்ஸ பத்தி என்ன நினைக்கிற அப்படின்னு கேக்குறாங்க. அதுக்கு அவ என்ன சொல்றான்னு பாத்தீங்கன்னா, அந்த ஒய்ஃப் வந்து கல்யாணத்துக்கு அப்புறம் அவனை சீட் பண்ணிருக்கா. ஆனா அவ அது ரொம்ப கில்ட்டியா ஃபீல் பண்ணிட்டு இருந்திருக்கா இப்ப வரைக்கும். அவ வயித்துல வர்ற குழந்தை பாத்தீங்கன்னா உண்மையாவே அவன் புருஷனோடதுதான். ஆனா அவ வந்து அவன் குழந்தை இல்ல அப்படின்னு சொல்லிட்டு அவ நடிச்சா. ஏன்னா தான் குழந்தைய தானே குழந்தை நினைச்சா அவனுக்கு கில்ட்டி ஃபீலிங் அதிகமா இருக்கும் அப்படின்றதுக்காக அவ பொய் சொன்னா அப்படின்னு சொல்றாங்க. சொன்ன உடனே பாத்தீங்கன்னா டெசிம் கேக்குறான், அவ ஏன் அது மாதிரி நடிக்கணும்னு அவசியம் இருக்கு, அவங்கதான் செத்து போயாச்சே அப்படின்னு சொல்றான். அதுக்கு அவன் என்ன சொல்றான்னு பாத்தீங்கன்னா, அவங்க செத்து போனது தெரிஞ்சதுக்கு அப்புறம் தான் அவ அப்படி நடிச்சாலே, ஏன்னா அவனை அவ உண்மையாவே காதலிச்சா அப்படின்னு சொல்றான். அதுக்கடுத்து அந்த பொண்ணு சொன்ன விஷயத்த கேட்டுட்டு டெசிமும் நோனாவும் பயங்கரமா ஷாக் அடைஞ்சாங்க. என்ன விஷயம்னு பாத்தீங்கன்னா, தப்பி தவறி அவன் புருஷன் மட்டும் அவங்க பேசுறத தப்பா புரிஞ்சிக்காம இருந்திருந்தால் இப்போ ரெண்டு பேருமே சந்தோஷமா வாழ்ந்துன்னு இருப்பாங்க. ஏன்னா அவங்க ஆக்சிடென்ட்டுக்கு காரணமே பாத்தீங்கன்னா அவன் புருஷன் சந்தேகப்பட்டு அவன் போனை புடுங்க பாப்பான், அப்பதான் அந்த ஆக்சிடென்ட் நடக்கும். சோ தப்பி தவறி அவன் தப்பா புரிஞ்சிக்காம இருந்திருந்தால் இந்த ஆக்சிடென்ட்டும் நடந்திருக்காது, அவங்க சந்தோஷமா வாழ்ந்துட்டு இருப்பாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. சொன்ன உடனே பாத்தீங்கன்னா நம்ம டெசிம் நினைப்பான், ஒருவேளை நம்ம இவங்க தப்பா நினைச்சிட்டோமோ அப்படின்னுட்டு. அதுக்கிட்டே நோனா என்ன சொல்லுவாங்க பாத்தீங்கன்னா, தப்புன்றது எல்லாருமே பண்ணுவாங்க, ஆல்ரெடி அவங்க செத்துட்டாங்க, நம்ம முடிவு கொடுத்தாச்சு, அதை பத்தி யோசிச்சு ஒண்ணுமே யூஸ் இல்ல அப்படின்னு சொல்றா டெசிம் கிட்ட. சொல்லி முடிச்ச உடனே பாத்தீங்கன்னா இந்த பொண்ணை இங்கேயே விட்டுட்டு நீ அசிஸ்டண்டா பாத்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிடுறா. அங்கிருந்து கிளம்பி போன நோனா பாத்தீங்கன்னா அவக்குள்ளேயே நினைக்கிறா என்னன்னா, இவன் நினைக்கிற மாதிரி அது ஒரு சிம்பிளான விஷயம் இல்ல, அவன் சந்தேகப்பட்டதாலதான் அவங்க லைஃப் முடிஞ்சதுன்றது உண்மை. ஆனா அவன் அதை கேட்கலன்னா கூட சரி, அவன் அவளை எப்பயுமே சந்தேகப்பட்டுதான் இருப்பான், ஏன்னா அது அவனோட நேச்சர். சோ எப்படி இருந்தாலும் அவங்க சந்தோஷமா வாழ்ந்திருக்க பாசிபிளே இல்ல அப்படின்னு நினைக்கிறா நம்ம நோனா. இதோட இந்த எபிசோட் முடியுது. எபிசோட் முடியும் போது பாத்தீங்கன்னா நம்ம நோனா கால் வருது டிசிம் கிட்ட இருந்து. ஒரு 3 மாசம் தானே அசிஸ்டண்டா வச்சுக்கோ அப்படின்னு சொல்றாங்க. அதோட முடிஞ்சிருச்சு. எனக்கு இந்த எபிசோட்ல புரியாத ஒரு விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, இவங்க ஸ்டார்டிங்ல என்ன சொன்னாங்க அப்படின்னா, அவங்களோட ட்ரூ நேச்சரை வச்சுதான் நாங்க முடிவெடுப்போம் அப்படின்ட்டு. பாத்தீங்கன்னா அவ வந்து சீட் பண்ணிருக்கா, இருந்தாலும் அது கில்ட்டியா ஃபீல் பண்ணிருக்கா. அதால பாத்தீங்கன்னா புருஷனோட கில்ட்டி ஃபீல் வரக்கூடாதுன்றதுக்காக தான் மேலேயே பழி போட்டுக்கிட்டா. அப்படி இருக்கிற ஒருத்திய வாய்டுக்கு அனுப்ப வேண்டிய அவசியம் என்ன? மேபி நம்ம அடுத்தடுத்த எபிசோட் பார்க்கும் போது வேணா நம்ம இதை பத்தி புரிஞ்சுக்க முடியும் அப்படின்னு நம்புறேன். அடுத்த எபிசோடுக்காக வெயிட் பண்ணுங்க. எவ்வளவு சீக்கிரம் முடியுதோ அவ்வளவு சீக்கிரம் அந்த எபிசோடையும் அப்லோட் பண்றேன். Thank you.